அனைவருக்கும் வணக்கம். சங்கீத இளவல் நிகழ்ச்சியின் நான்காவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் chandrabose அவர்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அவர் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அன்று வெளியான திரைப்படம் வடிவங்கள். ராம்ஜி, வனிதாஸ்ரீ நடித்த இந்த படத்தின் டைரக்டர் மதுக்கூர் கண்ணன். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் இதயவானில் உலவுகின்ற புதிய மேகமே.
இதயவானில் உலவுகின்ற புதிய மேகமே,
chandraboseஇன் இனிமையான மெட்டில் உருவான ஒரு பாடல்.
ராகம் பாட வந்த இளைய நெஞ்சமே, வசந்தங்கள்
இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
வசந்தங்கள் அழைக்கின்றதே வரவேற்பு.
எஸ்பிபியோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் வாணி ஜெயராம்.
இதயவானில் உலவுகின்ற புதிய மேகமே, இனிய ராகம்
நேற்றைய பதிவில் விட்டுப்போன இந்த பாடல் இன்று உங்கள் பார்வைக்கு.
அழைக்கின்றதே, வரவேற்பு தரு.
வடிவங்கள் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் நிலவென்ன பேசுமோ.
நிலவென்ன பேசுமோ, இளம் காற்று வீசுமோ, விழி
chandrabose இசையமைத்து இந்த பாடலை பாடியிருப்பார்.
விழியோடு உறவாடும் மொழி என்ன மௌனமோ.
கவிஞர் ஆற்றல் அரசு எழுதிய பாடல் இது.
நிலவென்ன பேசுமோ, இளம் காற்று வீசுமோ, விழி
நேற்றைய பதிவில் விட்டுப்போன பாடல் இன்று உங்கள் பார்வைக்கு.
விழியோடு உறவாடும் மொழி என்ன மௌனமோ.
நேற்றைய பதிவில் பொண்ணு பிடிச்சிருக்க படத்திலிருந்து ஒரு சில பாடல்களை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்னும் ரெண்டு பாடல்கள் அந்த படத்தில் இருக்கு. பொண்ணு பிடிச்சிருக்க படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, இந்த படத்துல chandrabose அவர்கள் ஒவ்வொரு பாட்டுக்குமே போட்ட முதல் டியூனே ஓகே ஆயிடுச்சு. அதாவது பொதுவாக வந்து ஒரு பாட்டுக்கு நாலஞ்சு டியூன்கள் போடுவாங்க, சில சமயம் அறுபது நூறு டியூன் வரைக்கும் கூட போடுவாங்க. ஒரு புதிய இசையமைப்பாளர் chandrabose ஃபீல்டுக்கு வந்து நாலஞ்சு வருஷம் தான் ஆகுது. அவர் வந்து போட்ட முதல் முதல் டியூனே, படத்தில் ஆறு பாட்டு இருக்குன்னா அவர் போடுற முதல் டியூனே ஒவ்வொரு பாட்டுக்குமே ஓகே ஆயிடுச்சு. இது வந்து ஒரு பெரிய சிறப்பம்சம்.
ராத்திருக்கு வாயேண்டி காத்திருக்கு மாறாப்ப நீ போத்து வா.
புலவர் புலமைப்பித்தன் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
மணக்கிற மாதிரி கழுந்து ஒரு சிரிப்புல என மறந்து தினம் தவிக்கிற ஒரு நினைச்சு
மலேசியா வாசுதேவன், எஸ் ஜானகி இணைந்து பாடிய ஹிட் சாங் இது.
ராத்திரி ராத்திரிக்கு வாயேண்டி காத்திருக்க மாறாப்ப நீ போ
இந்த பாடலுக்கு வீடியோ பிரதி இல்லை.
மாறாப்ப நீ போட்டு வாடடிக்கும்.
கும் தளக்கு கும் கும்
பொண்ணு பிடிச்சிருக்கு படத்திற்கு பிறகு chandraboseஇன் மார்க்கெட் ஏறியது. கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் எழுதிய பாடல் இது.
குழம்பு இருக்கு, நேத்து வச்ச சோறு இருக்கு, ராத்திரி நேரத்திலே
எஸ் ஜானகி அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பார்.
உங்க ஆசை தீர நன்னா நெத்திலி குழம்பு இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு chandrabose இசையமைத்த திரைப்படங்களின் எண்ணிக்கை ஆறு. பன்னெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அன்று வெளியான திரைப்படம் ராஜாத்தி ரோஜாக்கிளி. ராஜேஷ், சுலக்ஷனா, சுரேஷ், nalini நடித்த திரைப்படம் இது. ராஜாத்தி ரோஜாக்கிளி என்றவுடன் நம் நினைவுக்கு உடனே வரக்கூடிய ஒரு பாடல் ஓடையின்னா நல்லோட.
ஓட இன்னா நல்லோட ஒளிஞ்சிருக்க பூஞ்சோல,
chandrabose தனது பெரும்பாலான பாடல்களில் தாளத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பார்.
தங்க கொழுந்தனுக்கு சாந்து பொட்டு வைக்க வேணும் தன்னன்னா.
கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
உடையின்ன நல்லோட ஒளிஞ்சிருக்க பூஞ்சோல தங்க பசுங்கிளி
கே ஜே ஜேசுதாஸ், ஜானகி குரல்களில் உருவான ஒரு இனிய பாடல்.
தங்க பசுங்கிளிக்கு சாந்து பொட்டு வைக்க வேணும் தன்னன்னா.
ராஜாத்தி ரோஜாக்கிளி படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் யாரோ மன்மதன்.
யாரோ மன்மதன் கோயிலின் மணித்தே
இந்த அழகான வர்ணனை பாடலை கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் எழுதியிருப்பார்.
பொன்மணி நகையில்லா சிலைதான்
எஸ்பிபியின் குரல் பாடலுக்கு மெருகேற்றம்.
கவினில் வந்தது கவிதைகள் தந்த
பாடல் படமாக்கப்பட்ட விதம் வித்தியாசமாக இருக்கும்.
ஆனந்த பூவில் வந்த தேனோ யாரோ
chandraboseஇன் வித்தியாசமான இசையில் ஒரு அழகான பாடல்.
யாரோ மன்மதன் கோயிலின் மணி.
ராஜாத்தி ரோஜாக்கிளி படத்தில் வாணி ஜெயராம் அவர்கள் பாடிய பாடல் என் வாழ்வில் வசந்தங்கள் வருமோ.
என் வாழ்வில் வசந்தங்கள் வருமோ, இல்லை எதிர்காலம்
திகில் பின்னணியில் ஒலிக்கும் இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் முத்துலிங்கம்.
அறியாமலே அச்சம் உருவாகுதே. இன்ப இளம்
ராஜாத்தி ரோஜாக்கிளி படத்தில் நடிகர் கவுண்டமணிக்கும் நடிகை அனுராதாவிற்கும் ஒரு பாடல்.
வாழ பழுத்திருக்கு வாசம் மணக்குது, தோப்பு குருவிகள்
இந்த பாடலை வாணி ஜெயராம் பாடியிருப்பார்.
தேனூரும் மல்லிகை தேடி நிக்குது, ரீங்கார வண்டுதான் வாழ பழுத்திருக்கு வாசம் மணக்குது, தோப்பு குருவிகள்.
கவிஞர் முத்துலிங்கம் எழுதிய பாடல் இது. ராஜாத்தி ரோஜாக்கிளி படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் காஞ்சிபுரம் ஜரிகப்பட்டு.
காஞ்சிபுரம் ஜருகப்பட்டு வாங்கித்தாரே
கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் எழுதிய பாடல் இது.
கலகலக்கும் கைவளவி போட போறேன்.
இந்த பாடலை பாடியவர் மலேசியா வாசுதேவன்.
காஞ்சிபுரம் ஜருகப்பட்டு வாங்கி தரேன்.
பதினொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வெளியான திரைப்படம் இது எங்கள் ராஜ்யம். ராஜேஷ், ஜீவிதா நடித்த இந்த படத்தின் டைரக்டர் எம் எஸ் மது. இந்த படத்தின் பாடல்களை கவிஞர் முத்துலிங்கமும் புலவர் புலமை பித்தனும் எழுதியிருப்பார்கள். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் தங்க கொலுசு தாளம் அடிக்க.
தங்க கொலுசு தாளம் அடிக்க காவியண
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
காவியணைச்சு பாட்டு படிக்க மாமா
மிகவும் வித்தியாசமாக chandrabose கொடுத்த பாடல் இது.
கொலுசு தாளம் அடிக்க தாவி அணைச்சு.
இது எங்கள் ராஜ்யம் படத்தில் எஸ் ஜானகி பாடிய ஒரு இனிய பாடல் கனவு தோட்டம் நூறு.
கனவு தோட்டம் நூறு மனதில் ஆடும் போது கண்ணா
எஸ் ஏ ராஜகண்ணுவின் படம் என்பதால் இசையில் தனி கவனம் செலுத்தியிருப்பார் chandrabose.
கண்ணாலே சொல்வேனே புதிய பாடம் ஒன்று.
மலேசியா வாசுதேவன், எஸ் ஜானகி குரல்களில் ஒலித்த ஒரு இனிய பாடல்.
கனவு தோட்டம் நூறு மனதில் ஆடும் போது கண்ணாலே.
இந்த பதிவில் chandrabose இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.